அதனால் எல்லா நண்பர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்து, சகோதர சகோதரிகளை, இரண்டு கருத்துக்களை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசை எங்களுக்கு. நம்முடைய மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் நாளை நாளை மறுநாள் தமிழகத்துல தேர்தல் பிரச்சாரத்துக்காக வர்றாங்க. நாளை மத்தியானத்திற்கு மேல அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு வந்தவுடன் நேரடியாக தேனி சென்று மரியாதைக்குரிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் டி டி வி தினகரன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு மதுரை மாநகர்ல நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய மாநிலத்துடைய பொதுச் செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் அவர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன் பிறகு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனை தரிசித்துவிட்டு நாளை மறுநாள் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் சிவகங்கை, தென்காசி, கன்னியாகுமரி மூன்று பாராளுமன்ற தொகுதியிலும் கூட பிரச்சாரம் மேற்கொண்டு விட்டு அதன் பிறகு கேரளா செல்ல இருக்கின்றார்கள். குறிப்பாக மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை நம்முடைய அமித்ஷா அவர்கள் நாளை நாளை மறுநாள் தமிழக மக்களை சந்தித்து மக்களுடைய அன்பையும் ஆதரவையும் கோர இருக்கின்றார். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வருகை வருகை இன்னும் உறுதி செய்யப்படவில்லை. அது உறுதி செய்யப்பட்டவுடன் நாளை உங்களுக்கு தெரிவிக்கின்றோம். பிரதமர் அவர்களும் மிக குறுகிய காலத்துல வர இருக்கிறாங்க. இன்னும் ஒரு நான்கைந்து நாட்கள்ல எங்க வர்றாங்க, எப்படி வர்றாங்கன்னு உறுதி செய்யப்பட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக நண்பர்களுக்கு அந்த தகவலை தெரிவிக்கின்றோம். வேற ஏதாச்சும் கேள்வி இருந்தா கேளுங்க.
திருச்சியில சீமான் சொல்லியிருக்காரு, எங்களுடைய சின்னத்தை நீங்க திருப்பி கொடுத்துட்டு அண்ணாமலை அவர்கள் நேருக்கு நேர் நின்று பாருங்க. அண்ணாமலை அவர்களுடைய வாக்கு சேகரிப்பு வந்து பிரதமர் உள்துறை அமைச்சர்லாம் வந்து வாக்கு சேகரிக்கிறாங்க, எனக்கு நானே வாக்கு சேகரிச்சுட்டு இருக்கேன், என்னுடைய சின்னத்தை திருப்பி கொடுத்துட்டு நீங்க வந்து அண்ணாமலை கூட நேருக்கு நேர் நிற்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. திருச்சியில நடந்த ஒரு பிரச்சாரத்துல பேசியிருக்காரு.
மரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் தினம் ஒரு வார்த்தை தினம் ஒரு தத்துவம் என்கின்ற பாணியில அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நேற்று முன்தினம் என்ன சொன்னாங்கன்னா, சீமான் அவருடைய ஸ்லீப்பர் செல் அண்ணாமலைனாங்க. இன்னைக்கு அண்ணன் அதை சொல்லியிருக்கிறாங்க. நாம் புரிந்து கொள்ள வேண்டும், சீமான் அவர்கள் டெல்லியினுடைய உயர்நீதிமன்றத்திற்கு போனாங்க எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவை எதிர்த்து. அப்ப எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அண்ணன் சீமான் அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்துல வாதம் வைத்தார்கள். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சரியான நேரத்துல தன்னுடைய சின்னத்திற்கு அப்ளை பண்ணாம அந்த சின்னம் கிடைக்கவில்லை என்று அவருடைய தொண்டர்கள் கோபத்தில் இருக்கிறாங்க போல. அதனால் தன்னுடைய தவறை மறைப்பதற்காக தினமும் கூட பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் என் மீதும் குற்றம் சொல்வதை மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன? அந்த காலகட்டத்துல நீங்க அப்ளை பண்ணிருக்கோம், நீங்க அப்ளை பண்ணல. அது சீமான் அவங்க சொன்னாங்க, இல்ல சென்னை வெள்ளம் வந்துச்சு அதனால அப்ளை பண்ணல. அப்ப டிடிவி தினகரன் சென்னை வெள்ளம் வரலையா? இல்ல தமிழ் மாநில காங்கிரஸ் அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கு சென்னை வெள்ளம் வரலையா? அவர்கள் எல்லாம் அதே குறிப்பிட்ட நேரத்துல தங்களுடைய சின்னத்திற்கு அவங்க அப்ளை பண்ணி வேறு யாருமே அந்த சின்னத்திற்கு அவர்கள் முன்பு அப்ளை பண்ணாதனால ஆட்டோமேட்டிக்கா ரெனியூவல் ஆயிருச்சு. இதான் டிடிவி தினகரன் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ஜி கே வாசன் அவர்களுக்கும். சீமான் அண்ணன் அப்ளையே பண்ணல, அதற்கு முன்பாக இன்னும் யாரோ ஒருத்தர் அப்ளை பண்ணி அதை வாங்கிக்கிட்டாங்க. அந்த நண்பர் தமிழகம் முழுவதும் பத்திரிகையாளர் சந்தித்து அவர் பேசிட்டு இருக்காரு.
கட்சி அவருடைய கட்சி சார்பாக அவர் பேசிட்டு இருக்காரு. இங்க பாரதிய ஜனதா கட்சி எங்க வந்துச்சுங்க? இல்ல அண்ணாமலை எங்க வந்தார்கள்? இல்ல இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய வேறு தலைவர்களோ தொண்டர்களோ எங்க வந்தாங்க? அதனால லாஜிக்கலா ஒரு கேள்வி இருக்குன்னா பதில் சொல்லலாம். லாஜிக்கலா கேள்வி இல்லைன்னா எப்படி பதில் சொல்ல முடியுங்க? இல்ல நாங்க அப்ளை பண்ணியும் இன்னொருத்தர் எங்க பின்னாடி அப்ளை பண்ணாங்க, சிம்பிளை கொடுத்துட்டாங்கன்னா நாங்களே சீமானனுக்கு சப்போர்ட்டா களத்துல வந்து பேசுறோம். அவர் செய்த தவறை மறைப்பதற்காக தினமும் எங்கள் மீது பழி போட்டால் எப்படி?
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.